ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உண்மையாக அது ஒரு விறுவிறுப்பான எபிசோடாக பார்க்கவே தோணலை. உண்மையாக சிரிப்பு தான் வந்துச்சு. வெண்ணிலா பண்ணுறதெல்லாம் ஒரு பக்கம் காமெடி பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்கிறது. இது ஆனால் கரெக்டாக போலீஸும் கேட்டார், என்னம்மா இங்கே வந்து மீடியாவை கூப்பிட்டு வச்சு காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி. எவ்வளோ சென்டிமெண்ட்டாக பேசுகிறாரு பசுபதி. தான் மகளுக்கு கூட இப்படியெல்லாம் யோசிக்க மாட்டார். வெண்ணிலாக்காக அவ்வளோ உருகி அவ்வளோ பேசுகிறாரு. விஜய் வர வைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ, நீங்கள் போய் நியாயம் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், காவேரியோட ஃபேமிலியை பற்றி கேவலமாக பணத்துக்காக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவை தூண்டி விடுற மாதிரி என்னென்னவோ பேசி கடைசியில் வெண்ணிலாவை சூசைடுக்கு தூண்டி விட்டார். சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பெட்ரோல் எடுத்துகிட்டு வந்து ஊற்றிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. கரெக்டாக போலீஸ் வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. நான் எதுக்கு சார் வரணும் அப்படின்னு உடனே, இல்லை வாங்க வந்து பேசி ஒரு சுமூகமாக ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. விஜய் வந்து வர்றதுக்கு ஓகே சொல்லிட்டு வராரு. வரும்போது நல்ல ஒரு பிஜிஎம், நல்ல ஒரு மியூசிக் கொடுத்து நல்ல ஒரு என்ட்ரி கொடுத்துருந்தாங்க மாசா விஜய்க்கு. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இன்னொரு பக்கம் விஜய் வந்த உடனேவே வெண்ணிலா விஜய்ன்ன உடனே எம்மா போதும்மா அப்படின்றது அவ்வளோ கோவம் வருது விஜய்க்கு ஒரு பக்கம். இந்த கோவத்தை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவரோட விளக்கத்தையும் அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதில் மாமா அவர் பங்குக்கு பேசுகிறாரு. அப்படியே விஜய் அடிக்க போகிறோம்னா பம்முறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே சித்தப்பா எஸ்கேப் ஆகிறதுக்கு பார்க்குறாரு. ஏன்னா ஒரு பயம் இருக்குது, விஜய் பற்றி இந்த மாதிரி சொன்னால் என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம். எஸ்கேப் ஆகிறதுக்கு பார்க்குறாரு. பசுபதி ஃபோன் பண்ணி நிற்க வச்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் விஜய் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாலும் கேட்குற மாதிரி இல்லை. இந்த சைடு காவேரி ஃபேமிலி இப்போ காமிச்சிட்டு இருக்காங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் பேசுறது மீடியாவில் வர்றதை பார்க்குறாங்க. மீடியாவில் வர்றதை பார்த்துட்டு ஐயோ இது அம்மாவுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் யமுனா, அம்மா உலகமகா நல்லவ நீதாம்மா, கெட்டதுலேயும் ஒரு நல்லது, தன்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு பார்க்கறதுனால இங்கே காவேரியை வந்து விஜய் கூட சேர்த்து வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க யமுனா. இங்கே வீடியோ காட்ட வேணான்னு பார்த்த கங்கா யமுனா வந்து அவங்க அம்மா கிட்ட எல்லார்ட்டையும் காமிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லவங்க மாதிரி காவேரி இவர் தான் விஜய் தான் இவ்வளோ தூரம் வந்து வந்து போறாரு, காவேரியை விஜய் கூடவே சேர்த்து வச்சுட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஓரளவுக்கு கெட்டது பண்ணுற பொண்ணு தான் யமுனா, இருந்தாலும் இப்பயும் அப்படி தான் யோசிக்கிறாங்க. தான் புருஷனோட சேர்ந்துருவாங்களோ காவேரி அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் இதை செய்கிறாங்க. ஆனாலும் விஜய் காவேரிக்கு நல்லது பண்ணுறது அது தான் போய் முடியுது. இங்கே அத்தை பாட்டி எல்லாருமே காவேரிக்கு ஃபேவராக தான் பேசுகிறாங்க, சேர்த்து வச்சிருவோன்ட்டு. அம்மா மட்டும் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவேரி ரொம்பவே படபடப்பாக இருக்காங்க. ஏதோ என் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி.
அங்கே வேலை செய்கிறவங்க வந்து சொல்கிறாங்க, விஜய் சார் வந்து கோவிலுக்கு போகிறேன்னு சொன்னாரா, இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க வெண்ணிலா, விஜய் சாரும் கோவிலில் தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் காவேரி வந்து பயந்து போய் கோவிலுக்கு போகிறது போல இருக்குது. அப்கமிங் சித்தப்பாவோட சம்பவம், சித்தப்பா வந்து ஆக்சிடென்ட் பண்ண சொன்னதே விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி போட்டு விடுறாரு. அதிர்ச்சியாக பார்க்குறாங்க வெண்ணிலா. இல்லை விஜய் சொல்ல சான்ஸ் இல்லை அப்படின்னு வெண்ணிலா வந்து எதிர்த்து பேசுவாங்களா, இல்லை விஜய் தான் பண்ண சொன்னாருன்னு சொல்லுவாங்களா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில்.